எப்படா தக்காளி விலை ஏறும், எப்படா வெங்காய விலை ஏறும், எப்படா காய்கறி விலை ஏறும்னு சொல்லிட்டு நீங்க எப்பெல்லாம் நான் லைவ் பண்றேனோ அப்பெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ தக்காளி விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயம் நீங்க, இந்த இனிப்பான செய்தி உங்களுக்காக தான். ஸோ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்றோம். இனி ஒரு காலங்களில் ஒரு up to 15 days to 20 டேஸ்ல பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு வந்து இனிமேல் ஏறுமுகம் தான். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிலவக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்னாலையும் ஸ்ட்ரெஸ்ஸுனாலையும் தாவரங்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்னாலையும் அதிகமான ஈல்டுங்கிறது கிடைக்காம இருக்கு. அதிகமான நோய்களுக்கும் பூச்சிகளுக்கும் தாவரங்கள் ஆளாகிறதுனால சரியான மகசூலை வந்து மக்களால் கொடுக்க முடியல. ஸோ 10 பெட்டி வந்துட்டு இருக்கிற இடத்துல 4 பெட்டி 5 பெட்டி தான் நல்ல காய் வந்துட்டு இருக்கு. ஸோ எக்ஸ்ட்ரீம் ஹீட் வரதுனால அதிகமான பூ பிஞ்சு கொட்டுற பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இருந்து மீண்டு நீங்க அதிகமாக காய்கறிகளை கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாக்பாட் தான் இந்த டைம். ஸோ ரைட் நோ வந்து தக்காளி வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் நீங்க உங்க பயிரை கண்ணு கருத்துமா பார்த்துக்கோங்க. இனி ஒரு காலங்களில் தக்காளி மகசூல் குறைவு ஏற்படுறதுனால நல்ல விலை போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத இது மூலமா சொல்லி ஆசைப்படுறேன்.